அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஐயப்பனை வேண்டி விரதம் இருக்கக்கூடிய ஒரு புண்ணியமான மாதம். இந்த மாதத்திலே ஐயப்பனுடைய வரலாற்றினை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, முன்பொரு காலத்திலே பந்தளம் என்று சொல்லப்படக்கூடிய நாட்டின் அரசனாக ராஜசேகரன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவன் நீதியும் நேர்மையும் தவறாத ஒரு மன்னனாக அவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய மனைவி பெயர் கோப்பெரும் தேவி. இவர்கள் இருவரும் இல்லறம் என்கின்ற நல்லறத்தோடு நாட்டு மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியினையும் செய்து வந்து கொண்டிருந்தார்கள். எல்லா செல்வங்களும் இருந்தென்ன, குழலினிது யாழினிது என்பார் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று வள்ளுவப்பெருந்தகை சொன்னது போல அனைத்து செல்வங்களும் இருந்தாலும் குழந்தை செல்வம் என்கின்ற ஒன்று அவர்களுக்கு இல்லை. இதனால் குழந்தையை வேண்டி குழந்தை வரம் வேண்டும் என்பதற்காக எல்லாம் வல்ல சிவபெருமானை நோக்கி அவர்கள் விரதம் இருக்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே மகிஷாசுரன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கொடிய அசுரன் ஒருவன் இருந்தான். அந்த மகிஷாசுரன் தேவர்களின் தூண்டுதலின் காரணமாக அன்னை பராசக்தியால் அழிக்கப்படுகின்றான். தன்னுடைய சகோதரனாக இருக்கக்கூடிய மகிஷனை இவர்களெல்லாம் சேர்ந்து அழித்து விட்டார்கள் என்கின்ற கோபத்திலே அவனுடைய தங்கை மகிஷமுகி என்று சொல்லப்படக்கூடிய மகிஷி, மகிஷி என்று சொன்னாலே எருமை தலையுடைய முகத்தை உடையவள். எனவே அப்படிப்பட்ட அந்த மகிஷி இவர்களையெல்லாம் பழிவாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பிரம்மாவை நோக்கி தவம் செய்கின்றாள். அந்த தவத்துக்கு இறங்கிய பிரம்மா மகிஷியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு மகிஷி சொல்லுகின்றாள், இந்த உலகத்திலே யாராலும் வெல்லப்படாத இறப்பே இல்லாத வரம் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகின்றாள். அப்படி சொன்ன உடனே பிரம்மன் சொல்லுகின்றான், பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துதான் தீர வேண்டும். எனவே பிறப்பே, அதாவது இறப்பே இல்லாத வரத்தை தர முடியாது என்று கேட்கின்றான், சொல்லுகின்றார். அப்படி சொன்ன உடனே மகிஷி அந்த பிரமனிடம் கேட்கின்றார், அப்படி என்றால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தை அது பனிரெண்டு வயதுக்குள்ளே இருக்க குழந்தையை தவிர வேறு யாராலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்று அவள் கேட்கின்றான். அந்த வரத்தை அந்த மகிஷிக்கு பிரம்மா தந்து விடுகின்றார். காலங்கள் உருண்டோடுகின்றது. மகிஷியுடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. அனைவரும் சிவனிடமும் விஷ்ணுவிடமும் வேண்டி விரும்பி அந்த மகிஷியுடைய அந்த அட்டகாசத்தை குறைக்க வேண்டும், மகிஷியை வதம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த நேரத்திலே எல்லா வல்ல சிவபெருமான் அந்த எல்லா வல்ல நாராயணமூர்த்தியாக இருக்கக்கூடிய திருமால், அதாவது பாற்கடலை கடைகின்ற பொழுது அமுதம் வருகின்றது. அந்த அமுதத்தை பங்கிட்டு கொடுப்பதற்காக வேண்டி அந்த நாராயணமூர்த்தி மோகினி அவதாரம் எடுத்து வருகின்றார். அந்த மோகினி அவதாரத்திலே வந்த அந்த நாராயணமூர்த்தியை சிவபெருமான் தன்னுடைய கடைக்கண்களால் பார்க்கின்றார். பார்த்த மாத்திரத்திலே அந்த மோகினி அவதாரத்திலே இருந்த நாராயணமூர்த்திக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது. இந்த குழந்தை அந்த காட்டினிலே விடப்படுகின்றது. இப்பொழுது அந்த குழந்தை இல்லாத ராஜசேகர மன்னன் தன்னுடைய நாட்டிலே கொடிய விலங்குகளை அழிப்பதற்காக காட்டுக்கு வேட்டைக்கு வருகின்றான். அப்படி வேட்டைக்கு வருகின்ற பொழுது அங்கே ஒரு குழந்தையுடைய அழுகுரல் கேட்கின்றது. குழந்தையின் அழுகுரலை கேட்ட இந்த ராசசேகரன் அங்கும் இங்கும் பார்த்து அந்த குழந்தையின் குரல் வந்து திசையை நோக்கி போகின்றான். அப்பொழுது அழகான ஆண் குழந்தை, ஆகா சிவனே நமக்கு கொடுத்தது போல என்று எண்ணுகின்றான். அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு, இது வேறு யாருக்கும் சொந்தமான குழந்தையாக இருக்குமோ, நாம் இந்த நாட்டினுடைய மன்னனாக இருந்தாலும் பிறருடைய குழந்தையை அபகரித்து செல்வது தவறு என்று எண்ணி அவன் வேதனைப்பட்டு கொண்டே அந்த குழந்தையை கையில் வைத்திருந்தான். அப்பொழுது அந்த வனத்திலே சிவபெருமானே ஒரு தவமுனிவர் வடிவத்திலே வந்து அந்த ராஜசேகர மன்னனிடம், இந்த குழந்தை உனக்கென்று உரிய குழந்தைதான். இந்த குழந்தை பனிரெண்டு வயது வரைக்கும் இருந்து பனிரெண்டாவது வயதிலே பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு குழந்தையாக இந்த குழந்தை இருக்கும். இந்த குழந்தையுடைய கழுத்தினிலே மணியோடு இருந்ததனால் இந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்கின்ற பெயரை வைத்து வளர்த்து வர வேண்டும் என்று அந்த முனிவர் சொல்லி ஆசீர்வதித்து சென்று விடுகின்றார். இந்த குழந்தையை கொண்டு வந்து மணிகண்டன் என்கின்ற பெயரை சூட்டி நாளொரு வண்ணம் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அமைச்சருக்கு ஒரு பொறாமை. மன்னனுக்கு பின்னால் மன்னனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் அரசாட்சியை நாம் பின்னால் அடைந்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். இந்த குழந்தை கிடைத்தது அந்த அமைச்சருக்கு பிடிக்கவில்லை. இந்த குழந்தைக்கு தகுந்த பருவம் வந்தவுடனே கல்வி பயில்வதற்காக குருகுலத்துக்கு அனுப்புகிறார்கள். கல்வி கேள்விகளிலே சிறந்த ஞான குழந்தையாக வருகின்றது. இவருக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் ஒரு நாள் இந்த மணிகண்டனிடம், மணிகண்டா, உங்களால் ஒன்று முடியும். என்னுடைய குழந்தை வாய் பேச முடியாது, கண் பார்வை கிடையாது, காது கேட்காது, அதை குணப்படுத்த வேண்டும் என்று கேட்கின்றார். உடனே மணிகண்டன் அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் செய்து அந்த கண் பார்வையும் அந்த பேசக்கூடிய தன்மையும் செவி கேட்கக்கூடிய தன்மையையும் அவர் வழங்குகின்றார். வழங்கிவிட்டு குருநாதரிடம் சொல்கின்றார், குருவே, இந்த அதிசயம், நான் செய்த இந்த அதிசயம் இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது என்று அவர் கேட்கின்றார். அதன் பின்பு கல்வி கேள்விகளிலே சிறந்து இவர் அரண்மனைக்கு வருகின்றார். அந்த நேரத்திலே இந்த மணிகண்டன் வந்த யோகமாக அரசிக்கும் அரசருக்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு ராஜராஜன் என்று பெயர் விட்டு வளர்த்து வருகிறார்கள். அப்பொழுது அமைச்சர், துன்மதி கொண்ட அமைச்சர் கோப்பெரும் தேவியிடம், உன் வயிற்றிலே பிறந்த குழந்தை இந்த நாட்டுக்கு மன்னனாக வேண்டும், ஆனால் அரசர் மணிகண்டனைத்தான் இளவரசனாக ஆக்குவேன் என்று பிடிவாதமாக இருக்கிறாரே என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்டவுடனே இந்த கோப்பெரும் தேவி இந்த அரசனிடம் முறையிடுகின்றாள். எப்படி அரசே, அதாவது நம் வயிற்றிலே பிறந்த குழந்தைதானே இந்த நாட்டுக்கு மன்னனாக வேண்டும் என்று அவள் கேட்கின்றாள். கேட்டவுடனே ராஜசேகரன், இந்த குழந்தை வந்ததன் யோகமாகத்தான் நமக்கு எல்லாமே கிடைத்திருக்கிறது, எனவே மணிகண்டன் தான் இந்த நாட்டுக்கு இளவரசி என்று சொல்லி வளர்த்து வருகின்றார்கள் என்று அறிவித்து விடுகின்றான். இதனால் செய்வதறியாது கோப்பெரும் தேவி அந்த விழித்து கொண்டு மனம் கலங்கி இருக்கின்றார். இந்த நேரத்திலே அமைச்சர் மீண்டும் ஒரு சூதினை அந்த இடத்திலே செய்கின்றார். அந்த சூழ்ச்சி என்ன என்பதை அடுத்த பதிவினிலே பார்ப்போம். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஐயப்பனுடைய வரலாற்று மீண்டும் தொடர்கின்றது. நன்றி, வணக்கம்.